ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எதை பற்றின வீடியோ அப்படின்னா, நான் ஸ்கூல் ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ காய்கறி எதுவும் இல்லாமல் என்னால் எதுவும் சமாளிக்க முடியாது. அதனால் சரி ஓகே, செவ்வாய்க்கிழமை தோறும் எங்கள் ஊரில் பக்கத்தில் சந்தை போடுவாங்க. சரி ப போய் காய்கறி வாங்கிட்டு வரலான்னு போனேன். பட் காய்கறி ரேட்டு வேறு ரொம்ப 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 அதிகம். வேறு என்ன பண்ண, எப்படினாலும் வாங்கி தான் ஆகணும். அதனால் சொல்லி வாங்கியாச்சு. சரி, உங்கள் ஊரில் என்னென்ன ரேட்டுன்னு சொல்லி சொல்லுங்கள். வாங்க இப்போ ஒவ்வொரு காயும் என்னென்ன விலைன்னு சொல்லி பார்க்கலாம். தக்காளி வாங்கியிருக்கேன் ஒரு கிலோ, இது வந்து அறுபது ரூபா. அப்புறம் கோஸ் ஆஃப் கேஜி இருபது இருபது ரூபா. இந்த பூசணிக்காய் பத்து ரூபா, புடலங்காய் இருபது ரூபா, மாங்காய் வந்து அரை கிலோ வாங்கினேன் இருபது ரூபா. அப்புறம் கேரட் கால் கிலோ இருபது ரூபா, வெண்டைங்காய் இருபது ரூபா, மூணு வாழைக்காய் இருபது ரூபா, இந்த பீட்ரூட் இருபது ரூபா, அப்புறம் இஞ்சி இருபது ரூபா, லெமன் மட்டும் பத்து ரூபா. இது ஒன்றரை கிலோ வாங்கியிருந்தேன் பெரிய வெங்காயம், ஒரு கிலோ நாற்பது ரூபா, ஒன்றரை கிலோ அறுபது ரூபான்னு சொல்லி வாங்கியிருந்தேன். அப்புறம் இந்த பூண்டு இருபது ரூபா, பீட்ரூட்டு சாரி பீன்ஸ் இருபது ரூபா, உருளைக்கிழங்கு நாற்பது ரூபா, கத்திரிக்காய் வந்து இருபது ரூபாய். எங்கள் சைடில் எப்போதுமே ஒயிட் கலர் கத்திரிக்காய் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ஆனால் என்னென்னு தெரியல, கத்திரிக்காய் ஒயிட் கலர் இல்லை, இதுதான் இருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லி வாங்கியிருக்கேன். இது வந்து சாம்பார் குழம்புல போடுற வெள்ளரிக்காய், இது இருபது ரூபா. மிளகாய் கால் கிலோ வாங்கியிருக்கேன் முப்பது ரூபா. அப்புறம் இந்த சீன வரைக்காய், கொத்த வரங்காய் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து சீன வரைக்கான்னு சொல்லி தான் எங்கள் சைடில் சொல்லுவாங்க, மற்ற சைடில் கொத்த வரங்கான்னு சொல்லுவாங்க. இதனோட ரேட் வந்து பத்து ரூபாய். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இது சாப்பிட்றதுக்கு. அப்புறம் வந்து சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம், எங்கள் சைடில் வந்து உள்ளி, சின்ன உள்ளின்னு சொல்லுவோம். இதனோட ரேட்டு வந்து கிலோ நாற்பது ரூபா. அப்புறம் அதில் புளி, வத்தல், மொச்சை அந்த மாதிரி ஜாமான் கொஞ்சமாக தான் வாங்கியிருக்கேன். ஸோ இவ்வளோ ஜாமான் வாங்கியிருக்கேன். இதுக்கு என்ன ரேட் ஆச்சுன்னு சொல்லி நான் சொல்கிறேன். உங்கள் ஊரில் எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த காய்கறியோட ரேட்டு வந்து ஐநூற்றி பத்து ரூபா மொத்தம். அது போக கொஞ்சம் புளி, வத்தல் இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். ஒரு நூற்றி தொண்ணூறுபாய்க்கு தான் வாங்கினேன். மொத்தத்தில் எழுநூறுபா ஆச்சு. உங்கள் சைடில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். முடிஞ்சால் என்னுடைய வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் சிம்பலை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.